ஒரு கோழியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான வாழ்க்கை பாடங்கள், மிக முக்கியமான சில பிஸ்னஸ் பாடங்கள் இல்லை மேலாண்மை பாடங்கள் எப்படி வேணால் சொல்லலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கோழிக்கிட்ட இருந்து அப்படி என்ன சார் நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ முடியும் போது அந்த ஆச்சரியம் கண்டிப்பாக உங்களுக்கு இரட்டிப்பாக மாறி இருக்கும். சரி, ஓகே, ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன வேணும், ஒரு பிஸ்னஸில் ஒரு தொழிலை ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன வேணும், நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன அடிப்படையான குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவீங்க? ஸோ விவேகம் இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், திட்டமிடுதல் இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும், ஒரு குழு ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போவோம் இல்லையா? இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும்னு நல்லாவே தெரியும். ஆனால் இதெல்லாம் ஒரு கோழிக்கிட்ட இருந்து நம்மளால் கற்றுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பயங்கர ஆச்சரியமாக இருக்குல்ல உங்களுக்கு. ஒரு கோழிக்கிட்ட இருந்து இதெல்லாம் நம்ம கற்றுக்கலாம் சார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ ஆச்சரியப்படுவீங்களா? ஒன்று ஒன்றா கேளுங்க நம்மளே. ஒரு கோழி அவியத்தில் அடைகாக்க உட்காரும் முன் தேவையான முட்டைகளை இட்டு விடுகிறது. அதாவது திட்டமிடுதல். ஒரு முயற்சியில் நீங்கள் ஈடுபடுறீங்க, ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னு போகிறீங்க, ஒரு பிஸ்னஸில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்லயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி அந்த விஷயத்துக்கு நீங்கள் இறங்குனீங்கன்னா தான் உங்களால் ஜெயிக்க முடியும். அப்போ கோழி என்ன பண்ணுது? அடைகாக்க உட்கார்றதுக்கு முன்னாடி தேவையான முட்டைகளை இட்டு விடுகிறது. திட்டமிடுதல் நண்பர்களே. அதே போல் இரண்டாவது, ஒரு கோழி அவியத்தில் அடைகாக்க உட்கார்ந்த பிறகு தன்னுடைய உடல் அசைவுகளை குறைத்துக் கொள்கிறது. தேவையில்லாமல் உடம்பு அங்கேயும் அசைக்காத நண்பர்களே, முட்டைகள் உடஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் ஒன்று இருக்கும் அதுக்கு. இதுதான் ஒழுக்கம்னு சொல்லப்படுது, டிசிப்ளின் நண்பர்களே. ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறீங்க, ஒரு முயற்சியில் நீங்கள் ஈடுபடுறீங்க, அதில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது நண்பர்களே, டிசிப்ளின் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. இது இரண்டாவது முக்கியமான குவாலிட்டி கோழிகிட்ட இருந்து கற்றுக்கலாம். மூன்றாவது, ஒரு கோழி அவியத்தில் உட்கார்ந்த பிறகு, அதாவது அடைக்காட்க உட்கார்ந்த பிறகு தன்னுடைய உணவினை குறைத்துக் கொள்கிறது. அதன் மூலமாக தன்னுடைய உடல் எடையை குறைக்கிறது. தியாகம் நண்பர்களே. அதாவது அந்த முட்டைகள் எங்கே உடஞ்சிருமோ, தன்னோட உடல் எடை அதிகமாச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு கோழிகள் தங்களுடைய உணவை குறைத்துக் கொள்கிறது. ஒரு தியாக மனப்பான்மை அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான மிக முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த கோழிக்கிட்ட எவ்வளோ ஈஸியாக கற்றுக்கலாம்னு பாருங்களேன். ஒரு கோழி கூட ஒரு தியாகம் பண்ணாமல், சாக்ரிஃபைஸ் பண்ணாமல் ஒரு விஷயத்தை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி நம்புது நண்பர்களே. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா, வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் தியாகம் பண்ணாமல் என்ன பண்ண முடியாது, நம்மளால் மிகப்பெரிய வெற்றிகளை எட்டி பிடிக்கவே முடியாது அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும் நம்மளே. அதே போல் ஒரு கோழி அவியத்தில் உட்கார்ந்த பிறகு வேறு ஏதாவது கோழிகளோட முட்டைகளோ அல்லது வேறு ஏதாவது பறவைகளோட முட்டைகளோ அதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த கோழி அதெல்லாம் தள்ளி விடுறதுக்கு முயற்சி பண்ணாது, அதையும் சேர்த்து பாதுகாத்து அடை காக்கும் நண்பர்களே. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெருந்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே எப்போதுமே நீங்கள் விரும்பின மாதிரி தான் நடந்துக்குவாங்கன்னு சொல்லவே முடியாது. சில நேரங்களில் நீங்கள் விரும்பத்தகாத மாதிரி சில விஷயங்கள் நடக்க தான் கூடும். அப்போ அந்த மாதிரி நேரத்திலலாம் கொஞ்சம் பெருந்தன்மையாக நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கு எப்போ தயாராக இருக்கிறீங்களோ அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வரும். எப்பவுமே பெரியவங்க சொல்லுவாங்கள்ல, ஸோ விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆகவே விட்டு கொடுத்து வாழ்தல் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது நம்மளே.
சரி, ஓகே. ஒரு கோழி அவியத்தில் உட்காருது, 21 நாட்கள் தொடர்ந்து அடை காக்குது. அந்த 21 நாட்கள் தொடர்ந்து அடை காத்துட்டு அதுக்கப்புறமேல் பார்த்தா ஒரு முட்டையிலோட ஒரு குஞ்சு கூட பொறிக்கலை அப்படின்னாலுமே கூட அந்த கோழி டிப்ரெஷன்லலாம் மாட்டாது, அந்த கோழி தோல்வி மனப்பான்மைக்கு போகாது. மீண்டும் அடுத்த முறை போய் முட்டையிடுறதுக்கு தயாராகும் நண்பர்களே. அடுத்த முறை எத்தனை முட்டைகள் வேணுமோ அத்தனை முட்டைகள் இடுறதுக்கு தயாராகிடும். விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கை. ஒரு கோழி கூட ஒரு குஞ்சு கூட பறிக்கல அப்படின்னா மீண்டும் அடுத்த முறை நான் முயற்சி பண்ணுறதுக்கு தயாராகிறேன்னு சொல்லிட்டு போகும்போது வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ முயற்சிகள் எடுக்கணும்னு பாருங்க நம்மளே, எவ்வளோ தன்னம்பிக்கையோடு இருக்கணும்னு பாருங்க. ஒரு கோழி கிட்ட இருக்கிற நம்பிக்கை நம்மகிட்ட இல்லையா, ஒரு கோழி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விடாமுயற்சி நம்மகிட்ட இல்லையான்னு ஒரு செகண்ட் வச்சு பாருங்க நம்மளே. அதே போல் ஒரு கோழி அவியத்தில் உட்கார்ந்த பிறகு அதில் ஏதாவது அழுகுன முட்டைகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த முட்டைகள் ஒரு மாதிரி ஊழ முட்டைன்னு சொல்லுவாங்களா, அப்படி ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா அந்த கோழி அந்த முட்டைகளை தள்ளிவிடும். தள்ளி விட்டுட்டு மீதி இருக்கின்ற முட்டைகளை மட்டும்தான் அடை காக்கும் நண்பர்களே. விவேகம். ஒரு முயற்சி நான் ஈடுபடுறேன், ஒரு பிஸ்னஸ் நான் பண்ண போகிறேன், ஒரு விஷயத்தில் நான் சக்ஸஸ் ஆகணும்னு யோசிக்கிறேன் அப்படின்னா விவேகத்துடன் செயல்பட வேண்டியது மிக மிக முக்கியம். வேகம் மட்டும் முக்கியம் அல்ல நண்பர்களே, விவேகம் மிக மிக முக்கியம். வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அப்போ ஒரு கோழி கூட தனக்கு என்ன வேணும் தனக்கு என்ன வேணாம் அப்படிங்கிறதுல ரொம்ப திடமாக சரியாக இருக்கும்போது மனுஷங்க நாம் எவ்வளோ முயற்சி பண்ணணும்னு யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ திடமாக விவேகமாக இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஓகே, ஒரு கோழி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சுகளை பறிச்சிடும் நண்பர்களே. அந்த குஞ்சுகள் பொரித்ததுக்கு அப்புறமேலு கோழி எப்போதுமே அந்த குஞ்சுகளை பாதுகாப்பாக ஒரு கூட்டமாக வைத்திருக்க தான் பாடுபடும். கூட்டமாக வைத்திருப்பது மட்டுமல்ல, எப்போதுமே அந்த குஞ்சுகளுக்கு முன்னால் தான் தான் செல்லும் நண்பர்களே. லீடர்ஷிப், தலைமைத்துவம் நண்பர்களே. எப்போதும் உங்களுக்கு பின்னாடி உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னா அந்த கூட்டத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய பொறுப்பு உங்களோடது. நீங்கள் போய் முன்னாடி நிற்கணும் எந்த விஷயத்துக்கும். நீங்கள் போய் முன்னாடி நின்னீங்கன்னா தான் உங்கள் பின்னாடி இருக்கிறவங்க உங்களை வந்து நம்புவாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது ஒரு விஷயத்திலையும் வாழ்க்கையிலையும் ஜெயிக்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது நண்பர்களே. கோழிகிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம் நண்பர்களே. அடுத்தது, ஒரு கோழியானது தன்னுடைய குஞ்சுகளை சுற்றி வைத்துக்கொண்டு கீழே குனிஞ்சு இரை தேடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். கீழே குனிஞ்சு இரை தேடிட்டு தான் இருக்கும். ஆனாலும் கூட அந்த கோழியினோட ஒரு கண் வந்து மேலே பறக்கின்ற கழுகுகளின் மீது இருக்கும் நண்பர்களே. மேலே கழுகு இருந்துச்சு அப்படின்னா கோழியோடைய ஒரு கவனம் வந்து அந்த கழுகு மேலே இருந்துகிட்டே இருக்கும். எப்போ அந்த கழுகு மேலே வந்து சல்லுன்னு வந்து கீழே வந்து அந்த கோழி குஞ்சுகளை வந்து பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதோ அப்போ அந்த கோழி குடுகுடுன்னு வேடி ஓடி போய் அந்த அந்த பருந்தை விரட்டி விட்டுரும், அந்த கழுகை விரட்டி விட்டுரும். அப்போ உங்களுடைய செயல்கள் வேறு வேறு செயல்கள் நீங்கள் என்ன தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே கூட உங்களுடைய இறுதி ரிசல்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஃபைனலாக நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன ரிசல்ட் உங்களுக்கு வேணுமோ அந்த ரிசல்ட்டை நீங்கள் கவனமாக இருக்கணும். வெவ்வேறு விதமான பணிகள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே கூட உங்களுடைய முழுமையான கவனம் எல்லாமே எப்படி இதை நம்ம முடிக்க போகிறோம், இது சரியாக முடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற உங்களுடைய விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறது இல்லையா, அதில் வந்து மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் நம்மளை. அடுத்தபடியாக ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுகளை அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பருவம் வரும் வரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கும், தன்னுடைய பாதுகாப்பில் தான் வச்சிருக்கும் நம்மளே. அப்போ நீங்களும் அந்த மாதிரி தான் உங்களை நம்பி ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் வரை, அவர்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் வரை, அவர்களுடைய வாழ்வையில் ஒரு குறிப்பிட்ட உயரம் போகும் வரை நீங்கள் அவர்களுடன் இருந்து அரவணைத்து போக வேண்டியது மிக மிக முக்கியம் நண்பர்களே. இது எப்படி சொல்லலாம், நட்புணர்வுன்னு சொல்லலாம், இல்லை பாதுகாப்பு உணர்வுன்னு சொல்லலாம், இல்லை கை கொடுத்து மேலே தூக்கி விடுறதுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமான பண்புகள்.
அப்போ ஒரு கோழிக்கிட்ட இருந்து நம்மளால் இவ்வளோ வாழ்க்கை பாடங்களை கற்றுக்க முடியுது, இவ்வளோ மேலாண்மை பாடங்களை கற்றுக்க முடியுது, இவ்வளோ பிஸ்னஸ் லெசன்ஸ் கற்றுக்க முடியுது அப்படின்னா நீங்களாம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ கற்றல் மட்டும் நம்மகிட்ட இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில் யாராலையும் நம்மளால் ஜெயிக்கவே முடியாது. நம்மளே எங்கெங்கெல்லாம் வாழ்க்கையில் கற்றுக்க முடியும்னு பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் கற்றுக்கோங்க. சின்ன சின்ன விஷயம் கூட கற்றுக்கிட்டு அதில் நம்மளுக்கு என்ன கிடைக்குது, அதில் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அதுலேருந்து நம்மளால் எந்த விஷயத்தை எடுத்துக்க முடியும்னு பாருங்க. நம்மளே அன்னப்பறவை மாதிரி தான். ஸோ அன்னப்பறவை என்ன பண்ணுமா, ஸோ தண்ணியும் பாலும் கலந்து வச்சா பாலை மட்டும் கலந்து எடுத்துகிட்டு போயிடும், பாலை மட்டும் எடுத்துக்கிட்டு குடிச்சிட்டு போயிடுவான். அப்போ வாழ்க்கை நீங்கள் அந்த மாதிரி தான் நம்மளே ஒரு சாதாரண கோழிக்கிட்ட இருந்து இவ்வளோ மேலாண்மை பாடங்கள் கற்றுக்க முடியும் அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இத்தனை விஷயங்கள் நீங்கள் மீண்டும் ஒரு தடவை நீங்கள் கேளுங்க, மீண்டும் ஒரு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதிய புரிதல் ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும் நம்மளே. நான் உங்கள் ajaykumar periyasamy. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.